ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு போக போகிறோம். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம். இப்போ நான் வந்து மகுடஞ்சாவடியிலேருந்து மேம்பாலத்துலேருந்து கிளம்புறேன். ரூட் தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக போடுறேன். சேலத்துலேருந்து போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு இன்னொரு நாள் நம்ம தனியாக வீடியோ போடுவோம். இப்போ நம்ம சேலத்துலேருந்து வந்தால் எப்படி போகலாங்கிறத நான் காட்டுறேன். இதுதான் Salem to Coimbatore bypass. So நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்புறோம், சரிங்களா? நான் ஆன் the வேலை ஒரே பைபாஸ் தான், நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல, ஒரே பைபாஸ் தான். இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக லட்சுமி நகர், பவானி லட்சுமி நகர் போகிறோம். அங்கேருந்து நான் உங்களுக்கு ரூட் காட்டுறேன் வாங்க. ஆன் the வேலை நான் வந்து ரோடு வியூலாம் அப்படியே காட்டுறேன், பார்ப்போம் சரியா? வாங்க போகலாம். பைபாஸில் இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கோம். சங்ககிரி தாண்டிட்டேன். ஸ்ட்ரைட் ரோடு தாங்க, எதையுமே நீங்கள் யாரையும் கேட்க தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே இருங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே பாருங்க, பதினஞ்சு கிலோமீட்டர் நம்மளோட ஓலா பைக்கில் இப்போ நான் வந்துட்டேன். சங்ககிரி மலையோட அழகான வியூ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அதிகாலை அப்படிங்கிறனால எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சங்ககிரி சுற்றியுமே வந்து மலைகள் தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கதா, இது ஃபுல்லாகவே மலைகள் தான் பாருங்கதா. இந்த சைடும் ஃபுல்லாக மலைங்க தான், இந்த சைடும் ஃபுல்லாக மலைங்க தான். சென்ட்ரல் அப்படியே பைபாஸ் சூப்பராக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதுவும் ஓப்பன் பைக்கெல்லாம் போகிறதுக்கு செம்மையாக இருக்கும். ஓகே, அடுத்து வந்து குமாரபாளையம், அதுக்கு அடுத்து லட்சுமி நகர். குமாரபாளையத்தில் போயிட்டு நம்ம சிம்பிளாக ஒரு டீ வடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப.
குமாரபாளையம் பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கோம். நீங்கள் குமாரபாளையம் ஊருக்குள்ளே போகணும் அப்படின்னா கீழே வந்து சர்வீஸ் ரோட்டில் போயிடுங்க. அங்கே போயிட்டு ரைட் எடுத்தீங்க அப்படின்னா குமாரபாளையம் போயிடலாம். அப்படியே நம்ம பவானி கோயிலுக்கு போகலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம பவானி கோயிலுக்கு போகலாம். இப்போ நாம் வந்து கேளக்கியர் சித்தர் கோயிலுக்கு போகிறதுனால லட்சுமி நகர் தான் நம்ம போக போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ நான் பிரிட்ஜு மேலே அப்படியே போயிட்டுருக்கேன் பாருங்க. இந்த ஊரெல்லாம் நான் காட்டுறேன். குமாரபாளையம் அந்த சைடு ஃபுல்லாக குமாரபாளையம். ஓகேவா? இங்கே தான் வந்து நம்ம ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே மூவ் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் அப்படியே டிராவல்லே வந்துட்டோம். வண்டி எங்கேயுமே நிறுத்தலை. ஸோ டீ கடையில் நிறுத்தி டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரெகுலராக டீ சாப்பிடக்கூடிய அந்த கடைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். பாருங்கள், இங்கே தான் நான் வந்து ரெகுலராக எப்போவுமே டீ சாப்பிடுவேன். ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, மறுபடியும் நாங்கள் பதினொன்றாம் தேதி வருவோம் எங்கள் ஐயாவுக்கு சாமி கும்பிட்றதுக்காக. பாருங்கள், அந்த நாதன் இவங்ககிட்ட தான் நாங்கள் எப்போவுமே டீ சாப்பிடுவோம். வாங்க போயிட்டு டீ சாப்பிடுவோம். முப்பத்தி ஆறு புள்ளி நாலு கிலோமீட்டர் எந்த ஒரு இடத்துலையும் நம்ம வந்து ஸ்டாப் ஆகல, வந்துக்கிட்டே இருந்துட்டோம். இப்போ டீ சாப்பிட போகிறோம்.
சாம்பார் வடை ஒன்று வாங்கி உக்காந்தாச்சுங்க. ஏன்னா வந்து அங்கே கோயிலுக்கு போயிட்டுமா வரத்துக்கு நம்ம ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் சாம்பார் வடையும் ஒரு காஃபியும் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
காவேரி ஆத்து பாலம்
வந்தாச்சு. தண்ணி இல்லை சுத்தமாக. இங்க பாருங்க, இதுதான் பவானி சங்கமேஸ்வரர் கோவில். முக்கூடல் சந்திக்கிற இடம் இந்த இடம் தான். பாருங்க, அந்த மேம்பாலத்து மேலதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து லட்சுமி நகர் நெருங்கிட்டோம். தண்ணி எதுவும் இல்லை ஆத்துல, சுத்தமா தண்ணி இல்லை. இங்க பாருங்கதா, தண்ணி இல்லை. இப்போ நம்ம பாலத்து மேலதான் அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அப்படியே போகலாம். டைம் ஆயிடுச்சு. எட்டு மணிக்குள்ள அங்கே நான் ரீச் ஆகணும். இன்னொரு கால் மணி நேரம் எனக்கு டைம் இருக்கு. ரூட் வந்து காட்டணும். அதனாலதான் நான் மெதுவாக அப்படியே போயிட்டு இருக்கேன். பாருங்கதா, பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம். இதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் லட்சுமி நகர் தான். அதை நம்ம காட்டுவோம். இதுதான் லட்சுமி நகர். லெஃப்ட் சைடு போனா ஈரோடு, அந்த சைடு போனா பவானி. இதை மெயினா பாத்துக்கோங்க. இந்த இடம் தான் மெயினான இடம். பாருங்க, சித்தோடு பவானி எல்லாமே போர்டு இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம கட்டே பண்ண போறோம். வந்தாச்சு. பாலத்துக்கு அடியில ரைட் எடுக்கணும். பாலத்துக்கு அடியில அப்படியே ரைட் எடுக்கணும். இந்த ரைட்டு தான். அப்படியே இந்த ரைட் எடுத்து நம்ம போகணும். கோயம்புத்தூருக்கு பஸ் ஸ்டாப் இது. பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் இறங்குவீங்க. அப்படியே அந்த ரைட் எடுத்துருங்க. இந்த ரோடு, இந்த ரோடு தெரியுதுங்களா? பாருங்க, இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் அப்படியே நேராக வந்துருங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான். இந்த ரோட்டில் அப்படியே வந்துருங்க. அவ்வளோதான். சேம் ரோடு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, பவானி கட்டு எடுத்து ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டு. இது பாருங்க, முன்னாடி போர்டு வச்சிருக்காரு பாருங்க. பிராண பிரதிஷ்டை விழா அப்போ வச்ச போர்டு இதா பாருங்க. இதுதான். இந்த லெஃப்ட் எடுத்துருங்க. செல்வ விநாயகர் ஆலயம் இருக்கும். அவ்வளோதான். இதுல இருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு காட்டுறேன். அப்படியே நேராக உள்ள வந்துக்கிட்டே இருங்க. பாருங்க, இந்த வழியெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ரோட்லாம் ரொம்ப முக்கியம். இந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படியே நேராக வந்துடலாம். இங்க பாருங்க, இந்த போர்டை பார்த்துக்கோங்க. கவுந்தம்பாடி, கவுந்தம்பாடி ரோட்ல தான் நம்ம போகணும். இங்கே வந்து நாலு ரோடு பிரியுது. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு லெஃப்ட் எடுத்துக்கணும்.
பாருங்கதா, அங்கே முன்னாடி போர்டு வச்சுருக்காங்க. இந்த லெஃப்ட் எடுத்துக்கோங்க. இந்த மூணு ரோட்டில் இந்த லெஃப்ட் எடுத்துக்கோங்க. இந்த லெஃப்ட் எடுத்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனால் நம்ம பிளேஸ் வந்துடும். வாங்க போகலாம். லெஃப்ட் எடுத்து போட்டுங்க. கேளக்கியர் தேவஸ்தானம் அப்படின்னு கூகுள் மேப்ல அடிச்சீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்துடும். சரியா? சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது தெரியல அப்படின்னா இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம வீடியோவை எடுத்துருக்கிறோம். இந்த ரோட்ல அப்படியே போகலாம். பாருங்க, பெருமாபாளையம், பெருமாபாளையம் இந்த ரோட்ல அப்படியே நம்ம போகணும், போகலாம். இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நாலு ரோடு பிரியும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு குழப்பம் வேண்டாம், ஸ்ட்ரைட்டாகவே தான் போகணும். ஸ்ட்ரைட்டாகவே வந்துருங்க. இங்க பாருங்க, அசோகா ஆஸ்ட்ரோ அவரோட ஆபீஸ் இதுதாங்க. ஸ்பானிஷ் பேக்கரி இருக்கு பாருங்க, இதுதான் அவரோட ஆபீஸ். அதான் போர்டு இருக்கு பாருங்க, அந்த போர்டு தான் அவரோட ஆபீஸ். இதை பார்த்துக்கோங்க. இந்த பில்டிங் தான் அவரோட ஆபீஸ். இதுல இருந்து இன்னொரு ஒரு கிலோமீட்டர் நம்ம கோவில். பாருங்க, மாரப்பம்பாளையம் இதுதான். இந்த பிரிட்ஜு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரிட்ஜை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரிட்ஜில இருந்து லெஃப்ட் சைடு கேளக்கியர் சித்தர் கோயில் ஐநூறு மீட்டர் தான். உள்ள போயிட்டே இருக்கலாம். வாங்க, வந்தாச்சு நம்ம கேளக்கியர் சித்தர் ஐயா கோயிலுக்கு. நிறைய பேர் ரூட் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாத்துக்குமே ரூட்டு போட்டாச்சு. இதுலயே வந்துருங்க. அவ்வளோ அவ்வளோதான். பார்த்தாவே நம்ம கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் தெரியும். அதான் பாருங்க, செட்டு போட்டிருக்கா பக்காவா. இதுதாங்க, இங்கதாங்க அன்னதானம் இதெல்லாம் வந்து பயங்கரமா அந்த கும்பாபிஷேக விழா அப்ப பண்ணாங்க. நம்ம வந்தாச்சு. ஏழு ஐம்பத்தி ஒண்ணு இப்ப டைமு. கோயிலுக்கு வந்தாச்சு, கேளக்கியர் சித்தர் கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்க, இப்பயே ஏகப்பட்ட மக்கள் வந்துட்டாங்க. நம்ம போய் படப்படன்னு தியானத்துல உட்கார ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமா இந்த வீடியோலாம் எடுக்கலாம். இங்க கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஸ்டார்டிங்லேயே கருப்பனார் கம்பீரமாக இருக்காரு. கருப்பனாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நேராக நம்ம உள்ளே போகலாம். பாருங்கதா, கருப்பனார் கம்பீரமாக இருக்கார். பாருங்க, தேவஸ்தானம் எவ்வளோ இதெல்லாம் வந்து தேவஸ்தானத்துக்காக போட்டது. கிட்டத்தட்ட ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு தனியாக செட்டு தனியாக போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கான வசதி எல்லாமே இங்கே பண்ணி வச்சுருக்காரு தேவஸ்தானத்தில். வெளியூர்லேருந்து வர நபர்கள் இங்கேயே குளிச்சிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கார் பார்க்கிங்க்கு ரெண்டு ஏக்கராவுக்கு மேலே இருக்குது. கார் பார்க்கிங்க்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்க, இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு அங்கே என்னென்ன வேலு, ரெட்டை நந்தி இதெல்லாம் காட்டுறேன். அப்படியே தேவஸ்தானம் உள்ளே அப்படியே நான் நடந்து போயிட்டுருக்கேன். அப்படியே பாருங்கள், இப்போ தான் எல்லாம் தியானம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி தியானம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். அங்கே வேணுன்னா ஃபோட்டோ இதெல்லாம் விற்றுட்ருக்காங்க, வாங்கிக்கலாம். கயிறு, பேகு எல்லாமே விற்றுட்ருக்காங்க. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
முன்னாடி பாருங்கள் நந்தி, முன்னாடி எடுத்தோடனே நந்தி, முன்னாடி எடுத்தோடனே வேலு, அதுக்கப்புறம் இரட்டை நந்தி, அதுக்கப்புறம் தான் ஐயாவோட சிலை. இது மூணுக்குமே வந்து ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காரு. நிறையா வீடியோவில் சொல்லியிருக்காரு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
தினமுமே ஏகப்பட்ட ஊர்லேருந்து மக்கள்லாம் வந்துட்டுருக்குறாங்க, வந்து தியானம் பண்ணிகிட்ருக்குறாங்க, அவங்கவுங்க வேண்டுதல்கள்லாம் வச்சிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் அசோகா ஆஸ்ட்ரா அவர் வந்தாருன்னா அவர்கிட்ட வந்து இந்த என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே வேல் தாங்க இருக்கும். அவர் முருக பக்தர் அப்படிங்கிறனால வேல் வச்சுருப்பார். அடுத்து சிவனும் சித்தர்களும் கனெக்ட் அப்படிங்கிறனால இரட்டை நந்தி வச்சுருக்காரு. இரட்டை நந்தி அதுக்கு நேரில் பார்த்தீங்க அப்படின்னா கேளக்கியர் சித்தர் ஐயாவோட சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், இப்போ வந்து பூசாரி வந்து அதுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. சரிங்களா? பூஜை பண்ணும்போது நம்ம பக்கத்தில் போய் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தூரமாக இருந்தே வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஐயாவுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று அமாவாசை சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி தான் நடக்கும். பாருங்கள், அசோக ஆஸ்ட்ரா அவர் வந்துட்டார். அவர் கூட வந்து மக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து படம்லாம் விற்றுட்ருக்காங்க. கோயிலுக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இடம், ரம்மியமான இடம்னு சொல்லி இயற்கை சூழ்ந்த இடம். அதை தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். கோயிலை சுற்றி இயற்கையாக இருக்கும். அங்கேயே வந்து குளிக்கிறதுக்கு பாத்ரூம் வசதி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வந்தாலும் சரி அங்கேயே நீங்கள் படுத்து தூங்கலாம்.
சித்தர் கோயிலோட ரூட் மேப்பை நம்ம காட்டியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கு வர ஆசைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கங்க. சஷ்டி பூஜை, அஷ்டமி பூஜை, அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை இதெல்லாம் வந்து இங்கே சிறப்பாகவே நடக்கும். கோயில் பார்த்திங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் திறந்துருக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் வந்து வழிபடலாம். ஏன்னா சித்தர்கள் கோயிலுக்கு வந்து நம்ம எப்போ வேணால் வரலாங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த டைம் தான் போகணும், அந்த டைம் தான் போகணுங்கிறதெல்லாம் எந்த நாளும் கிடையாது. உங்களுக்கு எப்போ விருப்பப்படுறீங்களோ அப்போ நீங்கள் போகலாம். ஓகே, அடுத்து வந்து உங்களுக்கு லிங்க் இருக்குது. தேவஸ்தானம், கேளக்கியர் தேவஸ்தானம்னு அடிச்சிங்கனாவே கூகுள் மேப்பில் லிங்க் இருக்குது. அதை பார்த்து வரலாம். இல்லை நம்ம போட்டிருக்க வீடியோ பார்த்தும் வரலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.